தாலி அரக்கா நான் முதல்ல நின்னுங்கிறான். என்ன கட்டி பிடிக்காத, அங்க போய் கட்டி பிடிக்கிறா பாத்தியா?
பாவி பாம்புடா பாவி.
பயம் வந்தா கூட பணக்காரனா போய் கட்டி பிடிக்குது.
இல்லப்பா, பாம்பு பார்த்த பயத்துல யாரு
ஏழை கட்டி என்னப்பா பயம் வந்து கிராஸ் பண்ணி அங்க போறாவா?
க்ளோஸ் பண்ணி எங்க நான் பார்க்கல.
ஆ யாரா என்ன வந்து கட்டி பிடிக்கிறா தெரியும், வாசல்ல தெரியும் இவன் பணக்காரனா ஏயான்னு சொல்லிட்டு.
பாம்பு இந்த வழி பூச்சுடா பாவி.
பாம்பு பாம்பு பாம்பை பார்த்தா பேஞ்சு
இதெல்லாம் இங்க போய்
சரி சரி
ஓடிங்க.
என்னண்ணா?
சரி சரி, யார் என்ன?
ஆ நீ என்ன அடக்குற நீ?
இல்ல யார் என்னன்னு கேளுப்பா.
ஆ கேட்காத என்ன பண்ணு?
பெண்ணு
கேட்கறேன் நான் யாரு? ஆமா, காப்பாத்துந்து நம்ப நம்ம கிட்டதான் வந்துதான் ஏங்க எங்களை காப்பாத்துங்க நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாரு எங்களை வந்து காப்பாத்துன்னு அவ தான் கேட்கணும்.
வ- வ- வணக்கம் சொல்லணும்.
அவ போன மாதிரி நின்னுங்கன்னா நாம போய் கேட்கணும்.
ஏங்க பாம்புங்க பயத்துல பயந்து போய்க்கிறேங்க, பயந்து போய்க்கிறேங்க பாம்பு பார்த்து.
ஏய் பாம்பு பாம்புன்னா அப்புறம் நான் வேற ஒண்ணு சொல்லிவிடுவேன். பயம் நீங்களா பாம்பை பார்த்து பயப்பட வச்சா கொலா கொலா ஒரு பொம்பளை புளியா விரட்டினாங்களா?
பதட்டத்துலங்க.
அப்படியேப்பட்ட நாடு நம்ம நாடு. பாம்பை பார்த்து பயப்படுற நீ பாப்பா, நீ பார்க்காத பாம்பாடி
அந்த தைரியம்லாம் அந்த தைரியம் எனக்கு இல்லைங்க. பாம்பு பார்த்தாலே பயம்.
உனக்கா இல்ல தைரியம். ஓத்த உன்னை பெத்தால இசு போட்டான்.
உனக்கு தைரியம் இல்ல.
எப்படி பனை மரம் மாரி நின்னுங்கிறா பாரு. இதே பனை மரம் தான் பணங்க புட்டு சாப்பிடு.
கூடாதுங்க, அப்படியே நோண்டி போடுங்க.
ஆ அவளை தான் நோண்டு நோண்டி சாப்பிடு. உங்களை எப்படி இருக்கிறா பாரு வாழ்க்கைக்கு மேல்.
ஆஹா
ஒரு நன்றி கேட்கிறா பச்சா. காப்பாத்துனா ஒரு நன்றி சொல்றாளா பச்சா?
என்னங்க நான் பாம்பு பார்த்து பயந்து போய்க்கிறேங்க, நீங்க என்னை
இவ்வளவு போய் ஏன் காப்பாற செத்து போன விட்டுருக்கோம்.
ஓ, பாம்பை பார்த்து
காப்பாத்துட்டீங்க.
ஆமா, கைகெல்லாம் வந்துட்டு போரு வந்துட்டு
பயத்துலயே இருக்கிற
எனக்கு
உன உதற வச்சிருவா கை கால.
இந்த நல்ல நேரத்துல நீங்களே வந்து என் உயிரை காப்பாத்துனலாம்.
நல்ல நேரம்லாம் கிடையாது. ஏதோ நாங்க வந்து காப்பாத்துறோம். நேரம் பார்த்து நான் வரேன் காப்பாத்துறதுக்கு.
எனக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கோடியான கோடி நன்றிங்க.
இந்த
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னை காப்பாத்துறதுக்கு
நாடா போவாடி வேற. இந்த நன்றி வாங்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுங்கிறேன் நேரம். அவ அப்படியே நின்னுங்கட்டா நன்றி சொல்றதுக்கு ஏற்பாடு பண்ண நான். ஆ ஆ சரி சரி பரவாயில்ல, நன்றி சொல்லிட்டா
சரிப்பா சரிப்பா, இருந்தாலும் யாரு என்ன பேரு?
ரொம்ப நன்றிங்க.
நீ வீட்டுக்கு போ.
ஏ என்ன உனக்கு உடனே அனுப்பிச்சிடறான்.
ஆ வரேன். நாங்க வீட்டுக்கு அனுப்ப என்ன பண்ண? நீ என்ன அது தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணோம்?
பேர் என்ன, எங்க இருந்து வராங்க?
நம்ம என்னத்துக்கா ஏங்க நம்ம என்ன வீதி பார்க்க வந்தோம், இது பார்க்க வந்தோம், வா போலாம்.
ஒரு உயிரை காப்பாத்திருவோம் தெரிஞ்சுக்கலான்னு ஒரு இருந்தாலும் ஒரு பெண்ணு உயிரை காப்பாத்துங்கிறப்பா என்ன எதுன்னு
நீ என்ன ரொம்ப கொயிறு நீ வேற. சரி இரு.
கேளு.
அம்மா, உன் பேர் என்ன, ஊர் என்ன, அட்ரஸ் என்ன, தாலுக்கா என்ன, மாவட்டம் என்ன,
என்னங்க நான் ஒரு சாது அட்ரஸ்
ஏய், மாவட்டம் தாலுக்கா எல்லாத்தையுமே கேட்பா.
சிட்டி என்ன? ஏன் டம்னு இருங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல எத்தனை வீடு இருக்குது, எத்தனை கோயில் இருக்குது, எத்தனை ஆஸ்பத்திரி இருக்குது, உங்க வீட்டாண்ட எத்தனை நாய் இருக்குது, எத்தனை மாடு?
ஏய், நாய் அது கேக்குற?
நான் போனா கடிக்காதா?
ஏன் போக போற நாய் கடிக்கும்?
ஏங்க கேட்டு வச்சுக்கிட்டாங்க? உன்னை கட்சிட்டா நான் ஆஸ்பத்திரி இட்டு போக மாட்டேன். சொல்லுமா.
என்னங்க, எங்க ஊரு சிறிய கிராமம் தாங்க.
நான் எங்க போக போறேன் நாய் கடி?
கொஞ்சம் சின்னதா?
ஆமா, ஒரே தெருவு தாங்க.
ஆ, அப்புறம் ஒரே தெருவா?
ஒரு பத்து வீடு பக்கத்துல தான் எங்க வீடு.
பத்து வீடு பக்கத்துல.
ஆமா, எல்லாம் வீடு தாங்க இருக்கு.
அண்ணாண்ட வீடுக்குதா இல்லையா? அண்ணாண்ட வீடு.
நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல போ
ஏ உங்க அம்மால கரெக்டா சொல்லணும் கணக்கு. பத்து வீட்டுக்கு அண்ணாண்ட இருக்கிற, அதுக்கு அண்ணாண்ட வீடு இருக்குதா இல்லையா?
அதுக்கப்புறம் ஒரு நாலு வீடு இருக்குங்க.
அப்ப எத்தனை வீடு மொத்தம் சேர்த்து?
பதினாலு வீடு இருக்குங்க.
எத்தனை?
பதினாலு.
ம், பதிமூணு வீடு தான் ஆகுது.
ஏன்னா இவங்க வீடு ஒண்ணு.
ஆமா, என்னடி பேசுற?
எங்க வீடும் சேர்த்து தாங்க பதினாலு வீடு.
பரவாயில்ல பரவாயில்ல. நம்பர் நான் வீட்டு நம்பர்
நானூத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு.
நானூத்தி ஆ நானூத்தி.
இது எப்படிடா இது இருக்கிறதே பதினாலு வீடு தான், நானூத்தி ஐம்பத்தி நாலு தான் எப்படி
ஆமா,
எங்க ஒட்டவடை தெருவுன்னு ஒண்ணு இருக்குங்க, அதை சேர்த்து தான் இந்த நம்பரம் வரும்.
நடுப்புற எப்படி வரும்? அதான் எனக்கு யோசனை பண்ணிக்கிறேன் நான். ஆ, இவன் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கினே வர.
ஆமா,
நம்ம இன்னும் சொன்னா இன்னும் குறுக்கு தெரு ஒன்று சொல்லுவான்.
எல்லையம்மன் கோயில் தெருவுல
ஆ, எல்லையம்மன் கோயில் தெரு ஒன்று வந்துச்சு பாரு, நாலாவது வார்டுல.
நாலாவது வார்டுல எங்க வீடு இருக்குங்க. ஆமா,
ஆஹா, ஏய் அப்புறம் நம்ம சரி வாப்பா வாப்பா.
போகாதீங்க, நில்லுங்க.
என்ன?
என்ன யாருன்னு கேட்டீங்களே, எதுக்காக நீங்க ஓடுறீங்க?
ஆ
நான் என் பேரு சொல்ல, நான் யாருன்னு சொல்ல, அதுக்கிட்ட எங்க அவசரப்பட்டு ஓடுறீங்க?
ஆ, எனக்கு அவசியமே கிடையாது. உன் பேரும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. இவர் தான் நான் மாடி மாடி வச்சுக்கிறாரு.
ஏய் இருப்பா, அவர் இல்ல என்ன எதுன்னு பேசிட்டு வரேன் நானு.
என்னங்க? ஆ
என் பேர் கேக்குறாங்க, சொல்ல வேண்டியது தானே.
சரி, இவர் இந்த நாட்டு இளவரசருமா?
இந்நாட்டு இளவரசரா?
ஆமா.
என்னங்க நீங்க நாட்டு காலையா?
ஏ உமா பட்டு கால் வீடிய வீடிய
எனக்கு உங்களை மனசார
ஐயோ எழுந்து எழுந்துரு எழுந்துருப்பா எழுந்துருவா.
ஒரு நாட்டு இளவரசர் பட்டு வீந்தா தானே ஏன்னா காரியம் ஆகும்.
இளவரசரு, நீங்க என்ன வந்து நல்ல நேரத்துல காப்பாத்திட்டீங்க.
ஆ சரி,
உங்க காலை கையான்னு நினைச்சு கும்பிடுறேங்க.
காலை என் கையை நினைக்கிற அப்படின்னா காலைல சாப்பிட்டு வரேன்னு அவரு என்னடி பேசுறா?
இல்லைங்க, இந்த நல்ல நேரத்தை அவரே வரலன்னா என் உயிரே போயிருக்குங்க.
சரி விடு விடு, காப்பாத்தியா. உன் பேரு என்ன?
நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த பொண்ணுங்க.
சரி விடு.
என் பேரு தான் அபிராமி.
அபிராமி, ஏ அழகா இருக்குப்பா பேரு.
ஓ அப்படியா? ஆஹா, சரிதான். அவ்வளோ ஏதோ நான் நடக்குதுங்க. சரி, வாசனை வருது, காதல் வாசனை கொஞ்சம் கொஞ்சமா வருது, ஏதோ வருது, பரவாயில்ல.
என்ன அவங்க பேர் சொல்லிட்டாங்க, என் பேர் சொல்லணும்.
சரி, உன் பேர் தானே நாட்டு இளவரசமா? பேர் அவர்கிட்டே கேட்டுக்கோ.
இந்நாட்டு இளவரசரா?
கவியரசன்.
ஆமா, கவிதைலாம் நிறைய எழுதுவாரு, அதனால கவியரசு.
கவியரசனா? ரொம்பவே நல்லாதான் இருக்குங்க.
அப்படியா?
ஆமா,
சரி சரி சரி.
சரிங்க, வா போலாம்
நீ என்ன பண்ற, நீ போய் அப்பான்னு சொல்லிட்டே இரு.
அப்பா கிட்ட.
ஆமா, நீ வந்துட்டே இருக்க.
ஆ, நீ பேசுவாரியா? பேசிட்டு வர.
ஏங்க உங்க பேர் சொன்னீங்க அபிராமி.
என் பேர் தாங்க அபிராமி.
அழகான பெயர். பேரை கேட்ட உருவ உருவக்கேற்ற பெயர்.
சரிங்க.
ஆமா, உங்களுக்கு உறவு என்று சொல்ல யாராவது இருக்காங்களா?
எனங்க எனக்கு ஒருவனும் சொல்லிக்க யாரும் இல்லைங்க. என் உடன் பிறந்த அண்ணன் மட்டும்தாங்க இருக்காங்க.
அண்ணனா?
ஆமா.
நீ நினைக்கிற
அதில் போறேம்மா, ஒரு எலி ஒன்று போச்சு.
அதை பாருங்க. நீ
ஆ, அட பேசுவா, என்னப்பா நான் இருந்து பேச உனக்கு என்ன சம்மந்தம்?
நீ இருந்த பேச்சே வரமாட்டப்பா, பேச்சு வரமாட்டேன். உன்னை பார்த்தோன்னே ஒரு இவங்க வேறப்பா,
அப்ப இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்ப வச்சா ஆ, அவங்க வேறயா? அவங்க அவங்க தான் பண்ணா அவங்க வேறன்றா.
அவங்க தான்ப்பா இவங்க அவங்க இல்லாம
ஆ, போனா
சரி போ போ வரேன்.
நீங்க போயிட்டு ரெஸ்ட் எடுங்க.
ஒரு பொம்பளை பார்த்து இப்படி தேத்துறீங்க. எப்போ தான் நான் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஏன்னா
ரெண்டு பேர் ஃப்ரெண்டுங்க வெளியூர் போவானுங்க திருநாக்கு.
ஆமா
எவனா ஒரு பொண்ணை ஒரு பொண்ணை டவ வச்சுனா வச்சுக்கா, இன்னொரு பையன் நைஸா தேத்துருவான். நீ வீட்டு போட, நான் வரேன் வர வேலைக்கு போறான். அப்புறம் அவன் சைடு அடிச்சுப்பான். சைடு அடிச்சு கட்சியில் என்ன தெரியுமா நடக்கும்?
என்ன
ஓத போட்டுன்னு வருவான்.
உத போட்டு
ஆமாங்க, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு?
எப்படி உத போட்டு?
இல்ல உங்ககிட்ட ஒரு நான் உதாரணம் ஒன்று சொல்றேன், அது கேட்டாவது என்ன போக சொல்றேன்.
ம் சொல்லு.
நான் நான் சொல்றேன். நான் இப்போ ஒரு படை வீரர், ஒரு நாட்டு மன்னர் படையத்துன்னு காட்டுக்கு போனாரு.
ஆமா காட்டுக்கு போறாங்க.
காட்டுக்கு போய் வேட்டையெல்லாம் முடிச்சிட்டாரு.
ஆமா
படை வீரெல்லாம் திடீர்னு மழை, இடி மின்னல் அடிக்குது, காத்து அடிக்குது, எல்லாம் அடிக்குது.
ஐயோ ஆ தவிக்கிறாங்க
பாவம் வீரெல்லாம் தவிக்கிறாங்க. அவங்க பெரிய மண்டபம் இருக்குது, அது உள்ள போய் நோய்ச்சிட்டாங்க. நூறு பேர் இருக்கும்.
எல்லாரும் போய் அதுல
உள்ள போய் நோய்ச்சாங்க. அது உள்ள ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தன் உக்காந்துக்கிறான்.
பிச்சைக்காரன்.
ஆமா பாவம் போன்னு உக்காந்துக்கிறான். இது இடி மின்னல்லாம் அடிக்குது.
ஆமா
மன்னருக்கு ஒரு சந்தேகம், இதுல எவனா பாவம் பண்ண வந்தாங்க இடி நம்ம மேல விழுந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, இதுல எவன் பாவம் மட்டும் பார்க்கணும், எவன் கெட்டவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்துக்கு இந்த இடிலாம் வந்து ஆலமரத்தை தூவி.
அடடே. ஆமா
அதனால டேய் ஒவ்வொருத்தரா போய் ஆலமரத்தை நின்று வாங்குறாங்க.
வாங்க.
ஒவ்வொரு வீரனும் போய் நின்னுக்கிறாங்க. இடி வீல நூறு பேர் போயிட்டாங்க.
வேலை. ஆமா
கட்சியில மன்னர் ஒருத்தங்கிறார், அவரும் போய் நின்னுட்டு வந்துட்டாரு.
வந்துட்டாரு வேலை.
இடி வீயவில்லை. அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரன் ஒருத்தன் உட்காந்து நின்னான் பாவம்.
ஆமா
அவன் போய் டேய் போய் அந்த இடியா நின்று வரான் மத்தாண்ட நின்னுட்டான்.
ஆ
அவன் ஒதுக்கி போய் மத்தான் நின்று ஆள் மத்தான அவன் போய் நின்னவனே இடி வீழ்ந்துச்சான்.
மரத்தாண்ட. ஐயோ அப்ப பிச்சைக்காரன் செத்துட்டாரா?
கிடையாது, இடி எங்க வீழ்ச்சின்னு கேளு, மண்டபத்தில் வீழ்ந்து.
எங்க வந்தது?
இவ்வளவு நேரம் ஏன் மண்டபத்தில் இடி வீழ தெரியுமா?
ஏன்
அந்த நல்லவன் உள்ள இருந்ததுனால அந்த இடி வீழ. அவன் போனவனே இடி வீழ்ந்துச்சு.
பிச்சைக்காரன் நல்லவன்.
அது மாரி என்ன போறான்ற இங்க என்ன வீழுமோ?
இதுக்கு இதுதான் உதாரணம்.
ஆமாங்க,
நல்ல ஆளு தான்ப்பா.
சரி பரவாயில்ல,
இப்ப உன்னை போனான்னு சொல்றதா இருன்னு சொல்றதா தெரியல.
சந்தேகம் வந்துச்சா?
ஆமா
சரி பரவாயில்ல, நானே போறேன். ஆனா பார்த்து உசாரா பேச. அந்த பொண்ணு உயரமா
நீ அப்பாண்ட போய் சொல்லிட்டாரு, பின்னாடியே வந்துடுறேன் நான்.
பின்னாடி.
இல்லைன்னா ரெஸ்ட் எடுங்க கொஞ்ச நேரம்.
ஏய் நீ என்ன அடிக்கிற சொல்றீங்க?
நாங்க சீக்கிரமா பேசிட்டு வரோம்.
எனக்கு எது தெரியும்? நீ என்ன பேசுறீங்க? ஒரு ஏழை பொண்ணு, நான் யாரு? அரண்மனை வேலைக்காரங்க மலை.
அண்ணா நீ போங்க, நீ போங்க, நான் பாத்துக்கிறேன், நான் பேசிட்டு வரேன்.
ஏ விடாதே நான்
ஆமா உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேரு அபிராமிங்க.
அபிராமி. அழகான பெயர். இத பாருங்க, சுத்தி வளைச்சு பேச தெரியாது. உங்களை பார்த்த உடனே மனசு பிடிச்சு போச்சு.
புடிச்சிருச்சா?
ஆமா I love you.
என்னங்க சொல்றீங்க? I love you.
ஏய் எனக்கு தெரியும்டா, எனக்கு தெரியும்டா. அப்படியே போ போன்னு சொல்ல சொல்லி தெரியும்டா. ஒரு நாட்டு இளவரசன் விட்டு போனா என்னது? I love you, I love you.
பார்த்த உடனே மனசு பிடிச்சு போச்சு.
என்ன பாய்க்கத்தா, என்ன பாய்க்கத்தா? ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை எடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான்னு தெரியுமா? எவ்வளவு பயந்து வளர்க்குறான்னு தெரியுமா?
உண்மைதான்பா.
ஒவ்வொரு வேலைக்கு எவ்வளவு பயந்து அனுப்புறான்னு தெரியுமா? வீட்டு வர வரைக்கும் எவ்வளவு பேச தெரியுமா? நோவாத தள்ளி போடுறீங்களா பாவம். அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஐயோ ஒண்ணு கொஞ்சம் கேட்டுக்கமா தெரியுது.
தள்ளி மொத்தம் தள்ளி போற ஓடுறதான் ஓடுறீங்க. அட்ரஸ் எழுதி வச்சு ஓடத்தானே. நான் பல நெத்தங்கிற பண்ணு எழுதி வச்சு ஓடணும்.
அது
இவங்க எழுதி வைக்கிற ஓட்டணும். பொண்ணு எங்க போச்சோ எது போச்சோ போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்மியில் கொடுத்துக்கணும். அவருக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துக்கணும். நான் ஆயாட்டம் அலைஞ்சு கிடப்பாங்க. கேட்டா கேட்டா போய் பாட்டுங்க இந்த அரேஞ்ச் மேல போங்கிறா.
இல்லப்பா, அரேஞ்ச் மேரேஜ் தான்ப்பா. மனசு விட்டு பேசிக்கிறோம்.
டேய், டேய்,
என் தங்கச்சி உன்னை ஆத்துக்கு தண்ணி தானே கொண்டு வர போறது.
ஏய்!
யாரா நீ?
ஆளும் தெரியாது, ஆளும் தெரியாது, ஆளும் தெரியாது.
யாரா நீ?
நீ ஆளும் தெரியாது.
டேய், மேல சட்டை பிடிச்ச மேல கை மேல கை வைக்காமா?
ஏய்! நீ ஆளும் தெரியாது.
யார் யாரு கேக்குற கேக்குற அவசரப்படாத அவசரப்படாத,
டேய்
நீ ஆளும் தெரியாது.
இருப்ப அவசரப்படாத, இரு
டேய், சங்காத்திரம் ஜாக்கிரதை.
நானே டேய் சங்க நான் ஊதிடுவேன், நீ அறுப்ப மகளை யாத்து.
என்ன கை ஊதி விடுமா விடுமா
போது வாய் மூடுங்க.
ஏன்
யாருன்னு தெரியாம அவர் மேல போய் கை வைக்க பாக்குறீங்க.
என்ன மைசூர் மகாராஜாவா?
மைசூர் மகாராஜாவா?
இல்ல சீமராஜா யாரா அவன்?
இல்ல சாதாரண பாப்பாயாவா?
ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், நீங்க நாட்டு வேலைக்காரன்.
என்ன என்ன பேசி கை
நீங்க
ஏய்
காட்டிட்டீங்க?
நீங்க வேலைக்காரன், அதுக்கேத்த மாதிரி நடந்துங்க.
ஏன் கோமா பேசுறேன்னு எங்க தனி கோமா பேசுறேன்.
ஒத்துமா?
ஏய் மம்மல்ல என்ன உங்களுக்கு தான் சப்போர்ட் வந்தான்,
ஏய், யார் உங்க அம்மாளுங்கிறா?
உன் உயிரை காப்பாத்துறது நாங்க. என்ன இந்த பெண்ணு
உங்களுக்கு தான் சப்போர்ட் வந்தான், உங்களை அடிக்க தான் கேட்க வந்தான்.
அதானே என்ன அவர் யாரு?
நீ என்னத்துக்கு அந்த ஆளு பூச்சின்னு பேசுங்கிறா? நீ எதுக்கு அந்த ஆள் சைடு அடிக்கிற?
என்ன என்ன
சைட் அடிக்கிறேனா?
அட பாவி,
இவர் யாரு தெரியாம பேசுறீங்க.
முன்னாள் காதலரா?
யார் அவரு?
அட பாவி, சொல்லுமா டக்குன்னு.
இவர் யார் தெரியுமா?
முன்னாள் லவரா?
டேய், என் தங்கச்சிடா படுபாவி, ஆத்துக்கு தண்ணீர் போய் எடுத்து வர சொல்லி அனுப்பி வச்சேன்.
என் உடன் பிறந்த அண்ணன்.
இவன் வந்து கட்டி பிடிச்சிக்கிறான்.
அண்ணனா
ஆத்திரம் வந்து அடிச்சிடறேன்.
என்னுடைய அண்ணன்.
நான் சார், நான் நான் உன்னா உன்னா தெரியாதுண்ணா.
என்ன சார்? டேய் டேய், என் சட்டை பிடிச்சிட்டு நீ
என்ன தெரிஞ்சா நோ தெரிஞ்சா கை வைப்புனா நானா நீ நோ போசுங்க நோ நான் உன்னா
என்ன? டேய்,
கோச்சிக்காது கோச்சிக்காதீங்க.
சூப்பர்ண்ணா.
ஆமா, யார் நீங்க?
நானா நான் இருக்குண்ணா. நாங்க அரசாங்கத்தில் வரணும். இவர் இலவசண்ணா. ஆ ஆமா,
இளவரசரா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஆ கவியரசுண்ணா.
கவியா இருக்கா?
நான் நான் வேலைக்காரண்ணா.
பேர் கவியரசு.
நீ வேலைக்காரனா வந்து என்ன என் மேல கை வச்ச?
ஏய் அரசாங்க வேலைக்காரன்டா, மட்டமா பேசாத, கை விடு. நல்ல பையனாகிற, பரவாயில்ல பரவாயில்ல. உனக்கு யோகா அடிச்சிச்சுடா வெடிகாலம்.
திடீர்னு நீ வந்து அடிக்கவே ஒரு கோவம் வந்துருச்சா?
டேய் வெடிகாலம் உனக்கு யோகா அடிச்சிச்சுடா, சூப்பர்ரா.
வெடிக்காலமா?
அஞ்சு நிமிஷம் செலவே கிடையாதா உனக்கு.
என்ன சொல்ல வர நீ? என்ன சொல்ல வர இப்ப நீ?
அவங்களே சொல்லுவாங்க விட்றா.
என்ன சொல்லுவாங்க? ஏமா என்னம்மா என்னாச்சு
அபிராமி சொல்லு கொஞ்சம்.
அண்ணா?
ஏய் என்ன பண்ண
சொல்லுமா, என்னம்மா என்னாச்சு?
நான் எப்படின்னா சொல்றது
வாய் அதுதான்
வாயில்தான்
அண்ணா, நீங்க என்ன நீரோடைக்கு அனுப்புனீங்கல்ல, நான் தண்ணி கொண்டு வர நேரத்துல பெரிய நல்ல பாம்புண்ணா.
இரு, அவ முதல்ல இருந்து கதையை சொல்றான்.
ஐயோ பாம்பா! ஏய், என் தங்கச்சி பாம்பை பார்த்தாலுமே, என் தங்கச்சி புள்ள பூச்சி பார்த்தாலே பயப்படுவா.
இருப்பா.
பாம்பை பார்த்தா ஐயோ அலறிட்டு போல.
வளத்துக்கு முன்ன நீ நிறைய அலறப்பா பயங்கரமா.
இவன் பாம்புன படையும் நடுங்கல்ல.
ஓஹோ,
அண்ணா,
ஆமா, எனக்கு கூட படம் நடுங்குச்சு வந்தாச்சு.
அது சொறி, அது சொறி, இந்த படம் இல்லடா, சொறி படம். அதனால
அந்த பாம்பு குறுக்கில வந்து என் காலை கடிச்சு நான் செத்து போயிருப்பேனா.
ஐயோ
அந்த நேரத்துல என் நாட்டு இளவரசர் தான் வந்து என்னை காப்பாத்தினாருன்னா.
நான் தான் காப்பாத்தினேன்.
என்னங்க, ரொம்ப நன்றிங்க. என் தங்கையின் உயிரை காப்பாத்தி இருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரி சரி ஆ அப்புறம்
அண்ணா, அதனால நான் மனசார அவரை விரும்பிட்டேன் விரும்பிட்டேன் அண்ணா.
மனசார நீ விரும்பி. ஐயோ என்னப்பா இது பம்பா போச்சு.
ஏன் கவலைப்படுறவா?
ஏன்பா இருப்பா.
நான் நான் சொன்னேன்ல உனக்கு நல்ல சான்ஸ் அடிச்சுக்குதுன்னு. அருமையான சான்ஸ். ஒரு சவரம் எவ்வளோ தெரியுமா? எண்பதனாயிரம் ரூபாய். புது மாப்பிள்ளை எவனா வந்தா இருபத்தஞ்சு சவரம் கேட்பான். எவன் பொண்டா தாலி அர்ப்பணி நான் சொல்ற மாதிரி செய்ய நைஸா தள்ளி விடு, ஆபத்தாது விடு.
ஏன்பா ஏம்பா ஆமா, அதுவும் ஜட்டியா வாங்கி கொடுப்பாங்க.
கோயில வந்தா ஜட்டி வாங்கி கொடு போதும். இருந்தா வாங்கி குடிக்கலாம் விடு, இருந்தா வாங்கி குடிக்கலாம் விடு,
ஏம்பா ஒரு அம்மாங்கார குழந்தை தங்கச்சி குழந்தை பார்த்தா
தேவையில்லைப்பா உனக்கு நான் ஜட்டி வாங்கி தரேன் விடு.
யாரு யாரு பண்ணி வர? ஏம்பா இவன் நாட்டில் இளவரசரு, நான் ஏழ்மை குடியில பிறந்தவன்.
ஆமா, ஆ
எங்களுக்கும் அவங்களுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது.
ஏனில வைக்க சுள்ளு போடு.
ஏன் கீழே விழுந்துருமே? யாரு பண்ணி வர?
அந்த வருத்தமே உங்களுக்கு தேவையில்லை.
ஆ
எனக்கு உன் தங்கச்சி பிடிச்சு போச்சு.
ஆ
மணந்தால் உன் தங்கச்சி தான் திருமணம் செய்து
இல்லைன்னா தூ மாதிரி சாவன்னு சொல்லி என்ன பண்ணுவான்?
ஐயோ
அப்படி இல்லப்பா, நீ வேற தனியா அந்த இடத்துக்கு போயிடு.
ஆ என்ன வேற அதான் பண்ணுவீங்க நீங்க.
நீங்க விரும்புறீங்க, உங்க அப்பா அம்மா ஒத்துக்குவாங்களா அதுக்கு?
இந்த வேற ஒத்துக்கலாம், நாங்க போட்டு தள்ளிடுறோம். நீ அவங்க நான் வெயிச்சான்னு கட்டுறா இருந்தாலும் என்ன நான் போட்டு தள்ளிடுறோம்
ஏய், அப்பா அம்மா
ஏன்பா அப்படியே மரியாதை பேசுறேன்.
கம்னு. அதெல்லாம் நீ பாத்துக்காத. லவ் பண்ணிட்டாங்க சின்ன சிரிச்சு ஊன்னு சொல்லு நீ, நான் முடிச்சிடுறேன்.
உங்க விருப்பம் என்ன?
அவங்க அப்படி கல்யாணத்துக்கு மாட்டேன்னாங்கன்னா நான் போட்டு தள்ளிடுவேன். நான் தமிழ் பா வேச்சான்னு கட்டேன், நான் நம்ம போகலன்னா ஏமா தூக்கி போறான் விடு.
ஏய், அப்பா அம்மா போய் போட்டு என்னப்பா நீ?
ஏம்பா விருப்பம் இருக்குது, இருந்தாலும் உயர்வு தாழ்வு என்பது இல்லையா? அதனால தான் பயப்படுறேன்.
அது என்னப்பா தாழ்வு? இது பொம்பளை, இது ஆம்பளை, அவ்வளோதான் சரியா போச்சு விடு.
அண்ணா, இந்த தங்கச்சி மட்டும் நீங்க கவலையப்படாதீங்க அண்ணா.
என்னம்மா
அவர் எப்பொழுதுமே எனக்கு கண் கலங்காம வச்சுப்பாரு அண்ணா. எனக்கும் நம்பிக்கை இருக்கு அண்ணா.
உனக்கு நம்பிக்கை இருக்கா?
ஆமா
இத பாருங்க,
நல்லா எல்லாம் பாருங்க. இவ்வளோ நாள் அவங்க ஒப்பங்காரன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஒப்பங்காரன் இல்லையோ இல்லை அவங்க ஒன்னங்காரன் வளர்த்தான்.
வளர்த்தான்.
ஒரே நாளில் பார்த்ததுல அவர் என்னென்ன பண்ணுவார் மொத்தம் தெரிஞ்சு போச்சு. அவர் கண் கலங்காம காப்பாத்துவாரு.
சொன்னப்பா அது போல அதை சொல்றாங்க.
வா
இத பாருங்க, உங்க தங்கச்சிய மனசு பிடிச்சு போச்சு. எங்க அப்பா அம்மா சம்மதத்தோடு உன்னை வந்து நான் பார்க்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க. நீ ஏன் அழுவுற?
கல்யாணம் பண்ணி போ இல்லை இந்த பொண்ணா பெற்றுட்டு அவங்க எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அந்த பொண்ணு வந்ததுலேருந்து அது வயசுக்கு வரத்துக்கு செலவு, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு செலவு, கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்தா செலவு, குழந்தை பிறந்தா அதுக்கு மஞ்சா தண்ணி செலவு, அதுக்கு கல்யாணம் ஆனா செலவு, அதுக்கப்புறம் அந்த அம்மா செத்தா அதுக்கு செலவு, பாய்க்கல அவங்க சாவுற வரைக்கும் செலவோ
ஏம்பா
பொண்ணு கல்யாணம் தேவை இப்ப நீ அழுகுற.
செலவோ.
ஆவணி மாசம் இருபத்தஞ்சாம் தேதி ஒரு பொண்ணு கல்யாணம் பாண்டிச்சேரி கொடுக்குறாரு. அது நினைச்சா அழுகிறாரு இப்போ அவரு.
பரவாயில்ல, நானும் என் பொண்ணு சின்னதா இருக்கு வளரணும்.
நானும் எவ்வளோ முயற்சி பண்ணம்பா தீபாவளி தள்ளி வைக்கலான்னு
அண்ணா, அவர் பொண்ணுக்கு எப்படி திருமணம் செய்யறாரோ அதே மாதிரி எனக்கு திருமணம் செஞ்சு வச்சிரு சொல்லுங்க அண்ணா. ஆமா
வச்சிருவோம் வச்சிருவோம். சரி வா.
சரிம்மா,
சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ வரமா, நீ தெரியுமா வா, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க. ஆகட்டும் தங்கா, உங்க அப்பா அம்மா சம்மந்தம் வருவாங்க, நாம எதிர்பார்ப்போம்.
அண்ணா,
சீக்கிரம் வா.
சரி அண்ணா.
அஜி சாப்பாடு.